சிம்ம ராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் பாருங்க. ராசியில் கேது, ஏழாம் பாவத்தில் ராகு. ராசியில் கேது வரும் பொழுது அலைச்சல்கள் ஒவ்வொருவாக இருக்கும். வீட்டில் சிறிய சிறிய பீடைகள் இருந்து கொண்டே இருக்கும். தேவையில்லாத வேலைகள் வரும். உங்கள் வாரிசுகளுக்கு திடீர் திடீர் என்று சிறிய சிறிய விபத்து, சிறிய சிறிய நோய் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நீங்கள் அந்த சிக்கலில் மாட்டிக்கொண்டு முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை செய்ய முடியாத நிலைமை இருக்கும். ஏனென்றால் சனி பகவானும் எட்டாம் பாவத்தில் இருக்கிறார், ஏழாவது பாவத்தில் ராகு இருக்கிறார். தன்னுடைய மனைவியின் ஆரோக்கியத்தையே கவனிக்க வேண்டும். வியாபாரிகள் கண்டிப்பாக தன்னுடைய பார்ட்னர் கூட விவாதம் செய்யக்கூடாது. தன்னுடைய பார்ட்னர்ஷிப்பை புதுசாக ஏதாவது எழுதுறீங்கன்னா நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் சைன் பண்ணுங்க. நீங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக டாக்குமெண்டேஷன் பார்த்துட்டு அதில் பணம் திரும்பி எப்படி வரும், அந்த காலமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள், கேரண்டி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் தான் அந்த பேப்பரில் சைன் பண்ணுங்கள், அல்லது ஏமாந்து விடுவீர்கள். அலைச்சல் அதிகமாகும். அரசியல்வாதிகளுக்கு சரியான நேரம் இல்லை என்று சொல்வேன். கம்மியாக பேச வேண்டும். தேவையில்லாத விவாதத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. நீங்கள் இந்த நேரத்தில் கம்மியாக பேச வேண்டும். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண், வேலைக்கு போகிறோம், வேலையை பார்த்தோம், நம்ம ட்ராயரெல்லாம் மூடிட்டு கம்ப்யூட்டரெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு வந்துட வேண்டும். அலைச்சல் அதிகமாக இருக்கும், டிராஃபிக் அடிக்கும், டைம் பவுண்டிங் அதிகமாக இருக்கும், வேலை அதிகமாக இருக்கும், ஸ்வெட்டிங் வரும், பிரச்சனை அதிகமாக இருக்கும். இது கொஞ்ச நாள் அப்படி தான் இருக்கும். செப்டம்பர் மாதம் வரைக்கும் இந்த அலைச்சல்கள் இருக்கும். படிக்கிற ஸ்டூடெண்ட் எல்லோருக்கும் படிப்பில் மனமே இருக்காது. வயதானவர்களுக்கு முதுதண்டு வியாதி, வயிற்று சம்பந்தமான நோய் இருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லா பெண்களுக்கும் மனச்சிக்கல் இருக்கும், வேலை அதிகமாக இருக்கும். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
ஃபஸ்ட்டு பகவான் சூரியனுக்கு தண்ணீர் விட வேண்டும். ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் படிக்க வேண்டும். அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை ஹனுமான் சாலிசா படிக்க வேண்டும். ஆஞ்சநேயர் கோயில் போய் நாலு தடவை சுற்றி வர வேண்டும். இதை செய்தால் இந்த ராகு கேது பயிற்சியில் உங்களுக்கு கஷ்டங்கள் இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.